மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனான ஹார்திக் பாண்டியாவின் நிகர சொத்து மதிப்பு ரூபாய் தொண்ணூத்தொரு கோடியாகும். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ள ஹார்திக் பாண்டியா வருங்கால இந்திய அணியை வழிநடத்த தன்னை ஆயத்தப்படுத்தி வருகிறார். விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவிற்கு அடுத்து இந்திய அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியா தான் சொல்லும் அளவிற்கு இந்திய அணிக்கு பங்களித்தும் வருகிறார். இந்த சீசனில் சிறப்பாக விளையாடுவதை பொறுத்து டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணிக்கு கேப்டன் நியமிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பையை சிறப்பாக வழிநடத்தி வெற்றியின் விளிம்பு வரை சென்ற ரோஹித் சர்மா மீண்டும் டி டுவெண்டி தொடரில் இடம்பெற்று விளையாடி வருகிறார். ஆதலால் அவர் அடுத்து டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் கேப்டனாக செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்தியாவில் பதினேழாவது சீசன் ஐபிஎல் தொடர் நடந்து முடிந்தது. இதில் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனாக ஹார்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டார். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இந்திய அணியினுடைய இடம்பெற்று விளையாடி வரும் ஹார்திக் பாண்டியாவின் சொத்து மதிப்பு மட்டும் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின்படி ரூபாய் தொண்ணூத்தி ஒரு கோடி என்றும் சொல்லப்படுகிறது. ஹார்திக் ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கோடி சம்பாதிக்கிறார் என்றும் இது அவர் முன்பு சம்பாதித்தை விட அதிகம் என்றும் அவர் பிசிசிஐ ஒப்பந்தம் மூலமாக ஆண்டுக்கு ரூபாய் ஐந்து கோடி வழங்கப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஐபிஎல் மூலம் கிடைக்கும் வருமானத்தை பொறுத்தவரை குஜராத் டைட்டன்ஸ் அணியில் ரூபாய் பதினைந்து கோடிக்கு இடம்பெற்று விளையாடிய ஹார்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அதே தொகை கொடுத்து வாங்கியது. தற்பொழுது மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனாக விளையாடி வந்தார் ஹார்திக் பாண்டியா. கிரிக்கெட் தவிர பிராண்ட் ஒப்பந்தம் மூலமாக ஹார்திக் பாண்டியா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாராம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத் டைட்டன்ஸ் அணி முதல் முறையாக சாம்பியன் ஆனது. இதைத் தொடர்ந்து ஹார்திக் பாண்டியாவின் பிராண்ட் ஒப்பந்தம் முப்பது முதல் நாற்பது சதவீதம் அதிகரித்தன. பில்லியன், ரிலையன்ஸ் ரீட்டைல் மற்றும் சில்வர் கன்சியூமர் எலக்ட்ரிக்கல்ஸ் உள்ளிட்ட பல பிராண்டுகளுடன் ஒப்பந்தமும் செய்துள்ளார். பணம் சம்பாதிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் ஹார்திக் பாண்டியா அரிட்டோ மற்றும் லெண்டன் கிளப் போன்ற ஸ்டார்ட் அப்களில் முதலீடும் செய்திருக்கிறார். இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலமாக இது எதிர்காலத்தில் அவருக்கு அதிக அளவில் வருமானம் வருமாம். குஜராத்தின் வதோதராவில் உள்ள பென்ட் ஹவுஸில் தனது குடும்பத்துடன் ஹார்திக் பாண்டியா வசித்து வருகிறார். அண்மையில் மும்பையில் ரூபாய் முப்பது கோடி மதிப்புள்ள ஆடம்பரமான சொகுசு வீட்டை வாங்கியிருக்கிறார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிரிக்கெட் பிரபலங்கள் ஏராளமான கார்களை வைத்திருக்கின்றன. அதே போன்றுதான் ஹார்திக் பாண்டியாவும் Audi A six, Lamborghini Huracan Evo உள்ளிட்ட கார்களையும் வைத்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.